வணக்கம், இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசாராவின் அறிவாற்றலை புகழ்ந்து பாராட்டிய பிரதி அமைச்சர். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை கட்சிகள் எடுப்பதற்கு எதிராக பிரேரணை. அரசாங்கத்தின் மீதான மக்களின் ஆதரவு குறையவில்லை. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. யாழில் கடற்படையினருக்கு காணி வழங்க முடியாது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி மீண்டும் விளக்கமறியலில். சிறு படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை, பிரித்தானியா குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். இசாரா குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தியிருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் என பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார்.
வெலிகந்த நவசேனபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குற்றச்செயலொன்றின் பின்னணியில் பெண்ணென்ற வகையில் இசாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அவரது இந்த ஆற்றலை நாட்டின் அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்பெறும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளன என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் காலத்துக்கு ஆட்டம் போடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளாக ஆட்சி பொறுப்பினை ஏற்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் மக்களின் பிரதிநிதிகளாக ஆட்சி பீடம் ஏறியதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆட்டம் போடும் கைப்பாவைகளாக மாறியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் மின்சார கட்டணங்களை முப்பத்து மூன்று வீதமாக குறைப்பதாக வாக்குறுதியளித்த அரசாங்கம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு ஆயத்தமானதாக அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தம் காரணமாக இவ்வாறு மின்சார கட்டணத்தை அதிகரிக்க முயற்சிக்கப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியினால் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் காரணமாக இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு திட்டம் கைவிடப்பட்டது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொலனறுவை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு பல்வேறு நலன்புரி திட்டங்களை வழங்குவதாக அறிவித்த அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை எனவும் விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் உர மானியங்கள் கிடைக்கப்பெறுவதில்லை எனவும் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்க அமைச்சர்கள் விவசாயிகளது விளைச்சலுக்கு நல்ல விலை கிடைப்பதாக கூறிய போதிலும் உண்மையில் அவ்வாறு கிடைக்கப்பெறுவதில்லை என சஜித் பிரேமதாச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்கள் பிரதிநிதிகளின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் வாகன அனுமதிகளை அரசியல் கட்சிகள் கட்சி நிதியில் வரவு வைப்பதை தடை செய்ய கோரி நாடாளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பிரேரணையை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சமர்ப்பித்துள்ளார்.
இத்தகைய நடைமுறைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் சுதந்திரத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் ஜனநாயகத்துக்கு கடுமையான சவாலை ஏற்படுத்துவதாகவும் குறித்த பிரேரணை குறிப்பிடப்படுகின்றது.
எந்தவொரு அரசியல் கட்சியும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை வசூலிப்பதோ அல்லது கட்சி கணக்குகளுக்கு திருப்பி விடுவதையோ தடை செய்ய நாடாளுமன்றம் தீர்மானிக்க வேண்டும் என தயாஸ்ரீ முன்மொழிந்துள்ளார். ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதன் அமைச்சர்கள் தங்கள் மாதாந்த சம்பளத்தை ஒரு பொதுவான கட்சி நிதிக்கு பங்களிப்பதாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் மீதான மக்களின் ஆதரவு குறைவடையவில்லை என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
கூட்டுறவு சங்க தேர்தலில் ஆளும் கட்சி தோல்வியை தழுவியதன் அடிப்படையில் மக்கள் ஆதரவு குறைந்துள்ளதாக கருத முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டுறவு சங்க தேர்தலில் மிகவும் சொற்ப எண்ணிக்கையிலான வாக்காளர்களே பங்கேற்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே கூட்டுறவு சங்க தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்த மக்களின் ஆணையை பிரதிபலிக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டுறவு சங்க ஆட்சிகளை கைப்பற்றிய போதிலும் தனியொரு கட்சியாக தமது கட்சிக்கு கூடுதல் பலம் காணப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பெரும்பான்மையான கூட்டுறவு சங்கத்தின் ஆட்சி அதிகாரம் தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி வசம் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கூட்டுறவு சங்கம் ஊடாக மக்களுக்கு உயர்ந்த அளவிலான சேவையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
பல்கலைக்கழக மாணவர்கள் மகாபொல புலமை பரிசில் திட்டத்துக்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகாபொல புலமை பரிசில் திட்டத்துக்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசமே நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் முப்பத்தொராம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் காலக்கெடு நிறைவடைய இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினர் ரேடர் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சுகிர்தன் தலைமையில் பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் ஒழிப்புக்காக ட்ரேடர் அமைக்கவே காணி கோரப்பட்டதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சம்மானம் வழங்கப்படும் எனவும் அதில் அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு காணி சுவீகரிப்புக்கு சம்பந்தமில்லை, ட்ரேடர் அமைப்பதற்கு இரண்டு ஏக்கர் தேவையில்லை, மக்கள் காணி மக்களுக்கே என கூறிவிட்டு மக்கள் காணிகளை சுவீகரிக்க அனுமதிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளனர். வலிகாம வடக்கு பிரதேச சபை மற்றும் மக்களின் எதிர்ப்பை காட்டும் வகையில் பிரதேச செயலாளருக்கு கடிதம் அனுப்பவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சியை எதிர்வரும் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியாவுக்குள் நுழைய புலம்பெயர்ந்தோர் பயன்படுத்தும் சிறு படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை என பிரித்தானியா குற்றம் சாட்டியுள்ளது.
பிரான்சில் இருந்து பிரித்தானியா நோக்கி புறப்படும் புலம்பெயர்ந்தோர் படகுகளை இனி பிரான்ஸ் அதிகாரிகள் கடலுக்குள் இறங்கி தடுக்கும் வகையில் சட்டமாற்றம் செயற்படும் என ஜூன் மாதத்தில் பிரான்ஸ் உறுதியளித்திருந்தது. அதனால் உண்மையாகவே நல்ல பலன் இருக்கும் என்பதால் பிரித்தானியா தரப்பு பிரான்சின் முடிவுக்கு மகிழ்ச்சி தெரிவித்திருந்தது. சட்டமாற்றத்தை பிரான்ஸ் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை என்று பிரான்ஸ் அதிகாரிகளால் சிறு படகுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் பிரித்தானியா எல்லை பாதுகாப்பு படை தலைவரான மார்டின் ஹெவிட் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பிரதமரின் பதவி எப்போது கவிழும் எனும் நிலை பிரான்சில் காணப்படுகிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் பதவி விலக வேண்டும் என குரல்கள் வலுத்து வருகின்றன. தங்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள பிரான்ஸ் தலைவர்கள் போராடிக் கொண்டிருக்கும் நிலையில் பிரித்தானியாவை பாதிக்கும் புலம்பெயர்தல் குறித்து கவலைப்பட அவர்களுக்கு எங்கே நேரம் இருக்கும்? பிரான்சில் நிலவும் அரசியல் நிலையற்ற தன்மை சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த பிரித்தானியா எடுத்து வரும் முயற்சிகளுக்கு இடையூறாக உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஷாராவின் அறிவாற்றலை புகழ்ந்து பாராட்டிய பிரதி அமைச்சர். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஆடுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை கட்சிகள் எடுப்பதற்கு எதிராக பிரேரணை. அரசாங்கத்தின் மீதான மக்களின் ஆதரவு குறையவில்லை. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. யாழில் கடற்படையினருக்கு காணி வழங்க முடியாது நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி மீண்டும் விளக்கமறியலில். சிறு படகுகளை கட்டுப்படுத்த பிரான்ஸ் அதிகாரிகளால் முடியவில்லை, பிரித்தானியா குற்றச்சாட்டு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.